Hi friends, இன்னைக்கு இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா குளுகுலுன்னு கம்பங்கூழ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். கம்பங்கூழில் ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு முறை வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த கம்பங்கூழை காலையிலையோ இல்லை மதியத்துலேயோ நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே உடலுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப எனர்ஜியாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த கம்பங்கூழை எடுத்துக்கலாம், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த சூப்பரான ஈஸியான கம்பங்கூழ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கம்பங்கூழ் செய்யறதுக்கு இந்த மாதிரி நான் முழு கம்பு தாங்க எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 2 டைம் கழுவிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பொடி பண்ண கம்பு வந்து கடையில் விற்கும், அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இந்த முழு கம்பு யூஸ் பண்ணி தான் நம்ம கூழ் ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ கம்பில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா டஸ்டெல்லாம் இல்லாத மாதிரி சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்க, கம்பு வந்து ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். சுத்தமாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி இல்லாத மாதிரி நல்லா வடித்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற கம்பை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. கம்பு ஃபுல்லாமே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ அப்படியே நல்லா கோஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணாமல் லைட்டாக கொர கொரன்னு பவுடராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றாம நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுடர் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் இன்னைக்கு கம்பங்கூழை மண் சட்டியில தான் செய்ய போகிறேன். நீங்கள் மண் சட்டி இல்லைன்னா நார்மலாக இருக்கிற பாத்திரத்தில் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா குக்கரில் கூட ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மண் சட்டியில நம்ம எந்த கப்பில் கம்பு எடுத்தமோ அதே கப்பில் 6 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கம்புக்கு 6 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்தோம்னா கம்பு வேகறதுக்கு சரியா இருக்கும். தண்ணி அதிகமா இருந்தா தப்பில்லை, தண்ணி கம்மியா இருந்தா கம்பு வேகிறது கம்பு வேகாம போயிடுங்க. இப்போ மண் சட்டியில ஒரு 6 கப் போல தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். இதுலயே ஒரு டீஸ்பூன் போல உப்பும் கலந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ அடுப்புல மண் சட்டி வச்சு நல்லா வந்து கொதி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாய் வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கம்பை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, லைட்டா தண்ணியில பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கம்பை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கம்பை வந்து ஆட் பண்ணியாச்சுங்க. கம்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கைவிடாமையே கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இல்லைன்னா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்க குக்கர்லயே கம்பை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி தான் இருக்கும். இதே போலவே குக்கர்ல கம்பை வந்து சேர்த்துட்டு ஒரு 6 கப் போல தண்ணி சேர்த்து 2 விசில் விட்டு எடுத்தீங்கன்னாலே கம்பு நல்லா வெந்து வந்துடும். இப்ப பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருந்தேன். நல்லா கம்பு வந்து வெந்து வர ஆரம்பிச்சிருங்க. நம்ம சாப்பாடு மாதிரி தான் எடுத்து வாயில சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு வெந்திருக்கிறது எப்படி தெரியுமோ அதே போலவே கம்பு வெந்திருக்கிறதும் நல்லாவே தெரியும். ஒரு 10 நிமிஷம் போல அப்படியே மெதுவாக கலந்து விட்டுட்டே இருக்கேன். கேப் விட்டு கேப் விட்டு அப்படியே இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா சரியா இருக்கும், கட்டி தட்டாம இருக்கும். லைட்டா கட்டி தட்டுற மாதிரி இருந்தா அந்த கரண்டி வச்சே நல்லா வந்து தேய்ச்சி விட்டீங்கன்னா கட்டி எல்லாம் உடஞ்சிரும். நம்மளோட கம்பு நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சுங்க. நல்லா இந்த மாதிரி நுரக்கட்டி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா வந்து கஞ்சி மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. கம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்ப கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கலந்தாலே போதுங்க. கம்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தாலே போதும். நம்மளுக்கு இப்போ நல்லா லிக்விடா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஆறிடுச்சுன்னா நல்லாவே கெட்டி ஆயிடும். இந்த அளவு ஸ்டேஜில் இருக்கும்போதே நம்ம ஸ்டவ்வை வந்து அணைச்சிக்கலாம். ஸ்டவ் வந்து நான் அணைச்சிட்டேன். மண் சட்டிங்கிறனால ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிச்சுட்டே தான் இருக்கும். மெதுவாக சைட்ல எல்லாம் அந்த கட்டி மாதிரி இருக்கிறத அப்படியே தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு நல்லா உடச்சி விட்டுக்கிறேன். லைட்டாக இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வாயில சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பு வெந்தது நல்லாவே தெரியும். அவ்வளோதான், கம்பு வந்து வெந்துருச்சுங்க. நான் ஸ்டவ் வந்து அணைச்சிட்டேன். ஸ்டவ்வை அணைச்சிட்டு மூடி போட்டு வச்சிருவோம். சட்டியில இன்னுமே கம்பங்கூழ் வந்து கொதிச்சுட்டு தான் இருக்கு. நல்லா சட்டியோட சூடும் கூழோட சூடும் நல்லா ஆறிடுச்சுனாலே நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போ ஒரு 5 மணி நேரம் போல அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேங்க. கம்பங்கூழ ரெஸ்ட் விட்டுருந்தேன். நல்லா வந்து செட் ஆயிருக்கு பாருங்க. கையில் இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒட்டாம இருக்கணும். இப்போ இது மேலேயே ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிதக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். இப்போ நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து கூழ் ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு வச்சுட்டு காலையில தான் கூழ் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ காலையில பார்க்கலாங்க. இப்போ ஒரு நைட் ஃபுல்லாக கூழை வந்து அப்படியே நான் ரெஸ்ட் விட்டுருந்தேன். நல்லா வந்து நம்மளுக்கு லைட்டாக புளிப்பு தன்மையோட கூழ் வந்து ரெடியாகி வந்திருக்குங்க. அப்படியே ஒரு கரண்டி வச்சு மெதுவாக எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகா செட் ஆயிருக்கு பாருங்க.
கம்பங்களி நம்மளுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதை கரைச்சு தான் நம்ம கூழ் வந்து ரெடி பண்ண போறோம். இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே சட்டியில வந்து சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து அப்படியே உருண்டை பிடிச்சி தண்ணி ஊத்தி வச்சிருவாங்க. எப்ப தேவையோ கம்பங்கூழை கரைச்சு குடிப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா அப்படி கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து அந்த சட்டியில அப்படியே விட்டுற போறேன். எப்ப தேவையோ ஒவ்வொரு கரண்டி எடுத்து நம்ம கூழ் வந்து கரைச்சு குடிச்சுக்கலாம். வீட்லயே பொறையூத்தின தயிர் வந்து வச்சிருக்கேங்க. தயிர் ஒரு 2 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். தயிராவோ இல்ல மோராவோ நீங்க ரெடி பண்ணி கூட கூழ் வந்து கரைச்சிக்கலாம். இப்போ 2 கரண்டி அளவுக்கு தயிர் வந்து சேர்த்து நல்லா கரண்டி வச்சே மசிச்சுக்கிறேன். கையிலேயே கூட மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லா கரண்டி வச்சு நல்லாவே மசிச்சுக்கிட்டேன். இன்னும் கூட கொஞ்சமா நான் வந்து களி வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ எந்த அளவுக்கு மோர் வேணுமோ நம்ம தேவைக்கு அளவுக்கு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு ஃபுல்லா இந்த அளவுக்கு கரைச்சாச்சுங்க. அவ்வளோதான், நம்மளோட கம்பங்கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. உப்பு தேவைன்னா நீங்க எக்ஸ்ட்ரா வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம கம்பங்கூழை டம்ளர்ல வந்து ஊத்திக்கலாம். இந்த மாதிரி தான் ரோட் சைட்ஸ்ல எல்லாம் ரெடி பண்ணி ஒரு சொம்புல கொடுப்பாங்க. ஒரு சொம்பே 25 ரூபா 30 ரூபா விற்கும். நம்ம வீட்டுல ரெடி பண்ணோம்னா ஒரு ஹோல் ஃபேமிலியே சூப்பரா சாப்பிடலாங்க. இப்போ இன்னொரு டம்ளரும் கம்பங்கூழ் வந்து ஊத்தியாச்சு. அவ்வளவுதான். கம்பங்களி ரெடி பண்ணும் போதே நம்ம வந்து கொஞ்சமா உப்பு வந்து சேர்த்திருந்தோம் தண்ணியிலேயே. உங்களுக்கு வேணும்னா நீங்க மோர்ல உப்பு சேர்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் மோர்ல உப்பு கலக்காதனால கொஞ்சமா உப்பு சேர்த்து கலந்து விட்டுறேன். அவ்வளவுதான். இதுக்கு மேல கொஞ்சமா கட் பண்ணின சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ ஆட் பண்ணிக்கலாங்க. தொட்டுக்கறக்கு சின்ன வெங்காயமும் கொத்தவரங்காய் வத்தல், மாங்காய் ஊறுகாய், குடல், மோர் மிளகாய் எல்லாமே வறுத்து வச்சிருக்கேன். சூப்பரான காம்பினேஷன்ல இருக்கும். இது கூடவே நீங்க கருவாட்டு குழம்பு, கருவாடு கூட வறுத்து சாப்பிடலாம். மீனோட பொரிச்சு மீன் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதான், நம்மளோட பாரம்பரியமான கம்பங்கூழ் வந்து ஈஸியா ரெடி பண்ணியாச்சுங்க. ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். இந்த சம்மருக்கு இதே போல நீங்களும் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. உடம்புக்கும் குளிர்ச்சியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.